Hi friends, Assalamu alaikum. Welcome back to my channel. Hope you all doing good. இன்றைக்கி நம்ம சேனலில் மதுரை ஃபேமஸ் jigarthanda வீட்டிலே எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதற்கு என்ன பண்ணணும்னா, ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏன் இங்கே ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, ஒயிட் சுகர் ஆட் பண்ணலாம். ஆனால் ஒயிட் சுகர் ஆட் பண்ணால் ஹெல்த்தி இல்லை, ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணால் தான் ஹெல்த்தி. அதை டூ ஹண்ட்ரட் கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கேரமலைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, சிம்லேயே அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா சிம்மில் வச்சுட்டே அடுப்பில் வைக்கணும் நம்ம ப்ரௌன் சுகரை. இப்போ வந்து ஹாட் வாட்டர் ஒரு ஹாஃப் கிளாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது நல்லா கட்டி ஆகும். நல்லா கட்டியாகி சிரப்பளவுக்கு வரணும். நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஹாஃப் லிட்டர் மில்க் எடுத்துக்கோங்க. அதை பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ண உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த சிரப் இருக்கு இல்லையா, அதை வடிகட்டி ஒரு ஹாஃப் கிளாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே சிம்மில் வச்சுட்டே என்ன பண்ணணும்னா, நமக்கு ஆடை வரணும். ஆடை வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். எவ்வளோ தூரம் சிம்மில் வச்சு நம்ம கிண்டுறோமோ அந்தளவுக்கு ஆடை வரும். ஆடை வர்றதுக்கு எப்படியும் மேக்ஸிமம் நமக்கு வந்து எப்படியும் ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சிம்மில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. நல்லா ஆடை வரும். ஏன்னா முக்கியமாக ஜிகர்தண்டாக்கு ஆடை ரொம்ப முக்கியம். அது சாப்பிடும் போது நம்ம வாய்ப்புண்ணு கூட நமக்கு ஆற்றும். அதே மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் half litre milk again boil பண்ணுங்கள். அதை பாயில் பண்ணிவிட்டு சிரப் வந்து டூ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம jigarthanda செய்கிறதுக்கு பாதாம் பிசின் வந்து நான் நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு டம்ளரே ஆட் பண்ணியிருக்கிறேன். பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்போட சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுக்கு மேலே என்னென்னா, நன்னாரி எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லையா சுகர், இது கேரமலைஸ் பண்ண சுகரோட பால் ஆட் பண்ணியிருந்தோம்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மில்க்கு தனியாக சாதாரணமாக காய்ச்சி வச்சுருந்த மில்க்கு கொஞ்சம் சுகர் போட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. டாப்பிங்க்கு வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீம் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா, மேலே நம்ம ரிமைனிங் சுகர் நம்மகிட்ட இருக்கும்ல, அதே மேலே நம்ம அழகுக்கு அழகாக ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ ஹார்ட் ஷேப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். என்ன ஷேப் வேணும்னா நீங்கள் போட்டு உங்களோட பார்ட்னருக்கு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீசரில் வைங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டு உங்களோட குழந்தைகளுக்கு, உங்களோட ஹப்பிக்கு, உங்களோட ரிலேஷன்ஸ்க்கு, உங்களோட ஃபேமிலிக்கு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த சில்லுன்னு jigarthandaவை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.